ஹாய் வியூவர்ஸ், அனைவருக்கும் இனிய வணக்கம். R C N T V, Thendral T V மற்றும் நம்ம GRT JEWELERS இணைந்து வழங்கும் KOLAM KOLAGALAM நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். மார்கழி மாதம் கதிரவனே போர்வை கேட்கிற இந்த இனிய காலை வேளை, பனிவிழும் இந்த காலை பொழுதுல நாம எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா, நம்ம திண்டல் ரோட்ல இருக்கிற ஸ்ரீ ரூபி கார்டன்ஸ் இருக்கு இல்லையா, அங்க பெண்கள் வரைந்த கோல கவிதைகளை தாங்க பார்த்துட்டு இருக்கோம். பத்து நாட்களா நடக்க போற இந்த பிரம்மாண்டமான கோல போட்டியில நம்ம ரெண்டாவது நாளா வந்து அனைத்து கோலங்களையும் நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். சோ எல்லா கோலங்களுக்குமே பாத்தீங்கன்னா நம்ம GRT JEWELERS வழங்கும் சிறப்பு பரிசு காத்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, சிறந்த மூன்று கோலங்களுக்கு வந்து பரிசுகளும் காத்துட்டு இருக்கு. வழங்க போறது யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம GRT JEWELERS. வணக்கம் மேம், உங்க பேர் சொல்லுங்க மேம்.
விமலாங்க.
உங்க பேர் ma'am?
Sangeetha.
Okay ma'am. So நீங்க வந்து இந்த கோலம் ஃபுல்லா நீங்க தான் போட்டிருக்கீங்க இல்லையா?
ஆமாங்க.
எவ்வளோ நேரம் எடுத்துக்கிட்டீங்க மேம் இந்த கோலம் போடுறதுக்கு?
நாலு மணி நேரம்.
நாலு மணி நேரம் எடுத்துக்கிட்டீங்க. எத்தனை மணில இருந்து போட ஆரம்பிச்சீங்க?
பதினோரு மணிலேருந்துங்க.
பதினோரு மணில இருந்து போட ஆரம்பிச்சிட்டீங்க. ஸோ சொல்லுங்க மேம், இவ்வளோ காலை வேளையில வந்துட்டு இந்த கோலம் போடுறதோட முக்கியத்துவம் என்ன? அதுவும் இந்த மார்கழி மாதத்துல இந்த கோலம் போடுறோம் இல்லைங்களா, அதோட முக்கியத்துவம் என்ன நம்ம வியூவர்ஸ்க்காக கொஞ்சம் சொல்ல முடியுமா மேம்?
அது கோலம் போடுறதே நம்ம வந்து மொ மொதல் நம்மளுக்கு வந்து மகிழ்ச்சியாக இருக்குது. காலையில் ஒரு எனர்ஜியாக இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. பெண்களுக்கு ஒரு எக்ஸசைஸ் மாதிரி தான்.
இது வந்து பெண்களுக்கு ஒரு எக்ஸசைஸ் மாதிரி இருக்கு. ஸோ சொல்லுங்க மேம், இந்த கோலத்தோட ஸ்பெஷாலிட்டி என்ன? நிறைய ஃப்ளவர்ஸ் மாதிரி வச்சு கலர்ஃபுல்லா ஒரு கோலம் போட்டிருக்கீங்க, இந்த கோலத்தோட ஸ்பெஷாலிட்டி என்ன மேம்?
இல்லை, பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த ரங்கோலியே போடுறோம். அதனால தான்.
ரங்கோலி கோலம் வந்து நீங்க போட்டிருக்கீங்க ஸ்பெஷலா. Okay ma'am.
Welcome back to the show viewers. R C N T V, Thendral T V மற்றும் நம்ம GRT JEWELERS இணைந்து வழங்கும் KOLAM KOLAGALAM நிகழ்ச்சி. கோலம் போடுறவங்களுக்கு மட்டும்தான் சிறப்பு பரிசா, பார்த்துட்டு இருக்க எங்களுக்கு எல்லாம் ஒன்றும் இல்லையான்னு கேட்டிங்கன்னா வியூவர்ஸ் உங்க எல்லாருக்கும் நம்ம ஸ்பான்சர்ஸ் GRT JEWELERS ஒரு ஸ்பெஷல் நியூஸ் வச்சிருக்காங்க. பொங்கல் ஆஃபரா பாத்தீங்க அப்படின்னா வேஸ்டேஜ்ல இருந்து டுவெண்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. இதை விட பெஸ்ட் டிஸ்கவுண்ட் நீங்க வேற எங்கேயுமே பார்க்க முடியாது. நம்ம GRT JEWELERS எங்க அமைஞ்சிருக்குன்னு பாத்தீங்கன்னா ஆர்கேவி ரோட் ஈரோட்ல தாங்க அமைஞ்சிருக்கு. கண்டிப்பா நீங்க எல்லாரும் விசிட் பண்ணணும். இதை விட பெஸ்ட் பொங்கல் ஆஃபர் நீங்க வேற எங்கேயுமே பார்க்க முடியாது. நம்ம ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ்ல மட்டும்தாங்க கிடைக்கும். R C N T V, Thendral T V மற்றும் நம்ம GRT JEWELERS இணைந்து வழங்கும் KOLAM KOLAGALAM நிகழ்ச்சி ஒரு சிறிய விளம்பர இடைவேளைக்கு பிறகு.
எல்லாமே குயிக்கா நடக்குது. ஒரு மாசத்துல கல்யாணம். Then Missus Venkatachalam forever. Do I even know him?
ஒன்னாதானே இருக்க போறீங்க, போக போக எல்லாம் புரியும்.
என்ன மாதிரி ஆள் நீ? காலையில எழுந்து கோலம் போடு, காலை தொட்டு கும்பிடு, அந்த மாதிரியா? சண்டேஸ் கொஞ்சம் தூங்க விடுவல்ல?
ஏ பெண்ணே மனமோசை கேளம்மா, கண்கள் மீது தெரியுது இதயம் மறைத்த கற்பனை.
என்ன என்ன பண்ணிட்டு தெரியுமா? பார்த்த உடனே மனசுக்குள்ள மணி, லைஃப்ல திடீர் வெளிச்சம். உன் ஸ்மைல்ல ஏதோ மேஜிக் இருக்கு, என்னமோ பண்ணிட்ட. I love you.
ஏ பெண்ணே மனமோசை கேளம்மா.
Wedding and Celebration Collection from G R T Jewelers.
வணக்கம் மேம்.
வணக்கம்.
உங்க பேர் சொல்லுங்க.
பத்மாவதி.
உங்க பேர் sir?
Kanaga Sabapathi.
Okay ma'am. So இந்த கோலம் வந்து உங்களோடது தானே? போடுறதுக்கு எத்தனை நேரம் ஆச்சு மேம் இந்த கோலம்?
மணி நேரம் ஆச்சு.
அஞ்சு மணி நேரம் போட்டிருக்கீங்க. ஸோ பரிசு இருக்கோ இல்லையோ என்னோட வாழ்த்துக்கள் மேம் உங்களோட டெடிகேஷனுக்கு. ஸோ எவ்வளோ கலர்ஸ் மேம் யூஸ் பண்ணிருக்கீங்க இதுல?
கலர்ஸ் இருபது கலர்ஸ் இருக்கும்.
இருபது கலர்ஸ் வந்து யூஸ் பண்ணிருக்கீங்க. Super ma'am. So இந்த கோலத்தோட ஸ்பெஷாலிட்டி என்ன மேம்?
ஸ்பெஷாலிட்டி வந்து சங்கு இருக்குது, பட்டர்ஃப்ளை இருக்குது, நட்சத்திரம் இருக்குது.
ம் ஆ ஆ ஸோ கோலம் போடுறதோட முக்கியத்துவம் என்னன்னு வியூவர்ஸ்க்கு கொஞ்சம் சொல்றீங்களா மேம்? இவ்வளோ டெடிகேட்டடா வந்து ஒரு அஞ்சு மணி நேரம் நீங்க கோலம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி போட்டிருக்கீங்க. ஸோ எதுக்காக இவ்வளோ சிறப்பா வந்து கோலம் போடணும், கோலம் போடுறதோட முக்கியத்துவம் என்னன்னு வியூவர்ஸ்க்கு சொல்றீங்களா?
முக்கியத்துவம் நமக்கு தெரிஞ்சது நம்மளுடைய திறமை என்னங்கிறது நமக்கே தெரியாது. அது இந்த மாரி ஒரு ஒரு இதில பார்க்கும்பொழுது தான் நம்மளுடைய திறமை என்னங்கிறது நமக்கே தெரியும்.
தெரியாது. கண்டிப்பா மேம். சோ இவ்ளோ பெரிய கோலம் வந்துட்டு தனியா நீங்க ஒருத்தர் தான் போட்டிருக்கீங்க இல்லையா மேம்?
ஆமா.
தனியா நீங்க ஒருத்தர் போட்ட இந்த கோலத்துக்கு கண்டிப்பா நம்ம GRT JEWELERS வழங்கும் சிறப்பு பரிசு காத்துட்டு இருக்கு ma'am.
Thank you.
Thank you so much ma'am. Thank you sir. வணக்கம் மேம்.
வணக்கம்.
உங்க பேர் சொல்லுங்க.
சங்கீதா.
சங்கீதா மேம், நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேங்க.
ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கீங்க. Okay ma'am. So இந்த கோலம் போட்டு முடிக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆச்சு மேம்?
த்ரீ ஹவர்ஸ் ஆச்சு.
த்ரீ ஹவர்ஸ் ஆச்சு. ஸோ மூணு மணி நேரம் செலவு பண்ணி இவ்வளோ கஷ்டப்பட்டு கோலம் போட்டிருக்கீங்க இல்லையா? கோலம் போடுறதோட முக்கியத்துவம் என்னன்னு வியூவர்ஸ் கொஞ்சம் சொல்றீங்களா மேம்?
ஓகே, அதான் இந்த மார்கழி மாதம் வந்து ஒரு தெய்வ மாதமாக நாங்கள் நினைக்கிறோம். அதுவும் கலர் கோலம் போடுறதுல எங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது. எங்களை பார்த்துட்டு இன்னும் சில பேர் போடுவாங்கன்னு தோணுது எங்களுக்கும். நல்லா
உங்களை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி நிறைய பேர் போடுறாங்க. ஸோ எவ்வளோ கலர்ஸ் மேம் போட்டிருப்பீங்க மேக்ஸிமம்?
ஒரு டென் கலர்ஸ் இருக்கும்.
பத்து கலர்ஸ் வந்து போட்டிரு ரெகுலரா மார்கழி மாசம் ஃபுல்லா போட்டுட்டு இருக்கீங்க.
போட்டுட்டு இருக்கோம்.
ஸோ கண்டிப்பா மேம், நம்ம GRT JEWELERS வழங்கும் KOLAM KOLAGALAM நிகழ்ச்சியில உங்க கோலத்துக்கு கண்டிப்பா ஒரு சிறப்பு பரிசு வந்து காத்துட்டு இருக்கு ma'am.
Okay, thank you.
Thank you so much ma'am. Welcome back to the show viewers. R C N T V, Thendral T V மற்றும் நம்ம GRT JEWELERS இணைந்து வழங்கும் KOLAM KOLAGALAM நிகழ்ச்சி. கோலம் போடுறவங்களுக்கு மட்டும்தான் சிறப்பு பரிசா, பார்த்துட்டு இருக்க எங்களுக்கெல்லாம் ஒன்றும் இல்லையான்னு கேட்டிங்கன்னா வியூவர்ஸ் உங்க எல்லாருக்கும் நம்ம ஸ்பான்சர்ஸ் GRT JEWELERS ஒரு ஸ்பெஷல் நியூஸ் வச்சிருக்காங்க. பொங்கல் ஆஃபரா பாத்தீங்க அப்படின்னா வேஸ்டேஜ்ல இருந்து டுவெண்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. இதை விட பெஸ்ட் டிஸ்கவுண்ட் நீங்க வேற எங்கேயுமே பார்க்க முடியாது. நம்ம GRT JEWELERS எங்க அமைஞ்சிருக்குன்னு பாத்தீங்கன்னா ஆர்கேவி ரோட் ஈரோட்ல தாங்க அமைஞ்சிருக்கு. கண்டிப்பா நீங்க எல்லாரும் விசிட் பண்ணணும். இதை விட பெஸ்ட் பொங்கல் ஆஃபர் நீங்க வேற எங்கேயுமே பார்க்க முடியாது. நம்ம ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ்ல மட்டும்தாங்க கிடைக்கும். வணக்கம் மேம், உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கங்க. மைதிலிங்க.
உங்க பேருடா?
சஞ்சனா. உங்க பேர்?
சாந்தனு.
சாந்தனு. ஓகே, நீங்க என்ன படிக்கிறீங்க சாந்தனு?
Fifth standard.
நீங்கப்பா? ஆ
என்ன கிளாஸ் படிக்கிறேன்னு சொல்லு. You யூகேஜி சொல்லு.
சொல்லுங்க. யூகேஜி படிக்கிறீங்களா?
ஒழுங்கா சொல்லு சஞ்சனா.
வெக்கப்படுறீங்க. சரி, ஓகே மேம், நீங்க சொல்லுங்க, இந்த கோலம் போடுறதுக்கு எவ்வளவு நேரம் ஆச்சு மேம்?
இந்த கோலம் போடுறதுக்கு ஒன் ஹவர் ஆச்சு.
ஒன் ஹவர்ல போட்டு முடிச்சிட்டீங்க. ஓகே மேம், ஸோ இந்த கோலத்தோட ஸ்பெஷாலிட்டி என்ன மேம்?
ஸ்டார் போட்டிருக்கோங்க, விளக்கெல்லாம் போட்டிருக்கோம்.
ஸோ என்னென்ன கலர்ஸ், டிஃப்ரெண்ட் கலர்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணிருக்கீங்க இல்லையா மேம்? மேக்ஸிமம் எவ்வளோ கலர்ஸ் போட்டிருப்பீங்க?
ஒரு ஆறு கலர் போட்டிருக்கேன்.
ஆறு கலர் வந்து போட்டிருக்கீங்க. ஸோ கோலம் போடுறதோட முக்கியத்துவம் என்னன்னு வியூவர்ஸுக்கு கொஞ்சம் சொல்றீங்களா மேம்?
அது ஒரு மங்களகரமாக இருக்குங்க. அதுக்காக நம்ம டெய்லியும் காலையில் கோலம் போடுறோம்.
மங்களகரமா இருக்கும். ஸோ கோலம் போடும்போது டிஸ்டர்ப் பண்ணீங்களா அம்மாவை?
இல்லைங்க.
டிஸ்டர்ப்லாம் பண்ணல. பசங்க ஏர்லி மார்னிங்கே எந்திரிச்சு போட்டு முடிச்சிட்டீங்க இல்லையா?
ஆ ஆமாங்க.
ஸோ ஓகே மேம், உங்க டெடிகேஷனை பாராட்டி நம்ம ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ்ல இருந்து உங்களுக்காக சிறப்பு பரிசு ஒன்று காத்துட்டு இருக்கு மேம். ரசிக்கும்படியான வண்ண கோலங்கள் ஒவ்வொன்றா பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில அடுத்த கோலம் யார் போட்டிருக்காங்க, அந்த கோலத்தோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஸோ சொல்லுங்க மேம், உங்க பேர் என்ன?
கலைவாணி.
கலைவாணி மேம், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
House wife.
House ஒய்ஃபா இருக்கீங்க. ஸோ நீங்க சொல்லுங்க மேம், இந்த கோலம் நீங்க தானே போட்டிருந்தீங்க, எவ்வளோ நேரம் எடுத்துக்கிட்டீங்க மேம் இந்த கோலம் போட?
ஆ. Two hours.
Two hours எடுத்துக்கிட்டீங்க. ஸோ ரொம்பவே பார்க்க கிரீனிஷா மயில் தோற்றத்துல இருக்க இந்த கோலத்துல வந்துட்டு எவ்வளோ கலர்ஸ் கொடுத்துருக்கீங்க?
டோட்டலாக நைன் கலர்ஸ் இருக்கும்.
டோட்டலா நைன் கலர்ஸ் கொடுத்துருக்கீங்க. ஸோ இந்த லாஸ்ட் ஒர்க் எல்லாம் இருக்கு இல்லையா மேம், இதெல்லாம் முடிக்க எவ்வளோ நேரம் ஆச்சு?
அதுக்கு ஒன் ஹவர் ஆயிருக்கும்.
இதுக்கே வந்து ஒன் ஹவர் ஸ்பெண்ட் பண்ணிருக்கீங்க. ஸோ இந்த இடத்துல வந்துட்டு நிறைய டிஃபரன்ஷியேட் பண்ணி காமிச்சிருக்கீங்க. இந்த இதை பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க மேம், கோலத்தை பத்தி?
இந்த கோலம் வந்து ட்ரீஸை வந்து சேவ் பண்ணும்.
ஆ
ட்ரீஸை வந்து சேவ் பண்ணோம் அப்படின்னா பேர்ட்ஸ் வந்து சேவ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி. அதாவது மரங்களை வந்து காப்பாற்றணும் அப்படின்னா பறவைகள் வந்து ஆட்டோமேட்டிக்காக அது காப்பாற்றப்பட்டுரும் அப்படிங்கிற மாதிரி இந்த கோலத்தில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஃபுல்லாக என்ன சொல்கிறது, பசுமை புரட்சிங்கிற மாதிரி ஒரு க்ரீனிஷாக இருக்கணுங்கிறதுக்காக க்ரீன் கலர் கொடுத்துருக்கேன்.
கண்டிப்பா. சோ ஒரு சோஷியல் மெசேஜ் சொல்ற மாதிரி ஒரு கோலம் போட்டிருக்கீங்க இல்லையா?
ம் ம்
கண்டிப்பா மேம். சோ இந்த கோலத்துல வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னா பேர்ட்ஸை காப்பாத்துனா ட்ரீஸை காப்பாத்தலாம்னு ஒரு சோஷியல் மெசேஜ் சொல்லியிருக்கீங்க.
ம் ம் ம்.
சோ கோலம் போடுறதோட முக்கியத்துவம் என்னன்னு நீங்க வியூவர்ஸுக்கு கொஞ்சம் சொல்றீங்களா மேம்?
கோலம் போடுறதுங்கிறது நம்ம கலாச்சாரப்படி பார்த்தோம்னா ரொம்ப ஒரு என்ன சொல்றது, பாரம்பரியமா கோலம் போடுறதுங்கிறது வந்து ஒரு மெயினான விஷயம் அப்படிங்கிறாங்க. மத்தபடி அது ஒரு ஒரு வீட்டுக்கு முன்னாடி போட்டோம் அப்படின்னா மங்களகரமா இருக்கும் அப்படிங்கிறதான் வந்து மெயினான. இப்போ தமிழ்நாட்டிலேயே கோலம் போட்டோம் அப்படின்னாவே அது வந்து வீட்டுக்கு முன்னாடி போட்டோம்னா மங்களகரமா இருக்கும் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பேஸே. அதுக்கப்புறம் அது மூலியமா நம்ம என்ன வேணா எக்ஸ்பிளைன் பண்ணிக்கலாம், அது அவங்கவுங்க ஐடியா பொறுத்து.
ஸோ நம்ம கலாச்சாரத்தையும் பாதுகாக்கிறோம், சோஷியல் மெசேஜும் கொடுக்குறோம் இல்லையா மேம்? ஸோ உங்களோட இந்த ஹார்ட் ஒர்க்குக்கும் டெடிகேஷனுக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம GRT JEWELERS வழங்கும் சிறப்பு பரிசு ஒன்று காத்துட்டு இருக்கு ma'am. Thank you so much. Welcome back to the show viewers. R C N T V, Thendral T V மற்றும் நம்ம GRT JEWELERS இணைந்து வழங்கும் KOLAM KOLAGALAM நிகழ்ச்சி. கோலம் போடுறவங்களுக்கு மட்டும்தான் சிறப்பு பரிசா, பார்த்துட்டு இருக்க எங்களுக்கெல்லாம் ஒன்றும் இல்லையான்னு கேட்டிங்கன்னா வியூவர்ஸ் உங்க எல்லாருக்கும் நம்ம ஸ்பான்சர்ஸ் GRT JEWELERS ஒரு ஸ்பெஷல் நியூஸ் வச்சிருக்காங்க. பொங்கல் ஆஃபரா பாத்தீங்க அப்படின்னா வேஸ்டேஜ்ல இருந்து டுவெண்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. இதை விட பெஸ்ட் டிஸ்கவுண்ட் நீங்க வேற எங்கேயுமே பார்க்க முடியாது. நம்ம GRT JEWELERS எங்க அமைஞ்சிருக்குன்னு பாத்தீங்கன்னா ஆர்கேவி ரோட் ஈரோட்ல தாங்க அமைஞ்சிருக்கு. கண்டிப்பா நீங்க எல்லாரும் விசிட் பண்ணணும். இதை விட பெஸ்ட் பொங்கல் ஆஃபர் நீங்க வேற எங்கேயுமே பார்க்க முடியாது. நம்ம ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ்ல மட்டும்தாங்க கிடைக்கும். R C N T V, Thendral T V மற்றும் நம்ம GRT JEWELERS இணைந்து வழங்கும் KOLAM KOLAGALAM நிகழ்ச்சி ஒரு சிறிய விளம்பர இடைவேளைக்கு பிறகு.
எல்லாமே குயிக்கா நடக்குது. ஒரு மாசத்துல கல்யாணம், then Missus Venkatachalam forever. Do I even know him?
ஒன்னாதானே இருக்க போறீங்க. போக போக எல்லாம் புரியும்.
என்ன மாதிரி ஆள் நீ? காலையில எழுந்து கோலம் போடு, காலை தொட்டு கும்பிடு, அந்த மாதிரியா? சண்டேஸ் கொஞ்சம் தூங்க விடுவல்ல?
ஏ பெண்ணே மனமோசை கேளம்மா, கண்கள் மீது தெரியுது இதயம் மறைத்த கற்பனை.
என்ன என்ன பண்ணிட்டு தெரியுமா? பார்த்த உடனே மனசுக்குள்ள மணி, லைஃப்ல திடீர் வெளிச்சம். உன் ஸ்மைல்ல ஏதோ மேஜிக் இருக்கு. என்னமோ பண்ணிட்ட. I love you.
ஏ பெண்ணே மனமோசை கேளம்மா.
Wedding and Celebration Collection from G R T Jewelers.
வணக்கம் மேம், உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கம். ஜானகி.
ஜானகி மேம், என்ன பண்றீங்க?
House wife.
House ஒய்ஃபா இருக்கீங்க. ஸோ நீங்க வந்து இந்த கோலம் போட்டு முடிக்க எவ்வளோ நேரம் ஆச்சு மேம்?
டூ ஹவர்ஸ் ஆச்சு.
டூ ஹவர்ஸ் ஆச்சு. ஸோ டூ ஹவர்ஸாக டெடிகேட்டடாக இவ்வளோ கோலம் போட்டிருக்கீங்க இல்லையா? ஸோ இதில் எவ்வளோ கலர்ஸ் யூஸ் பண்ணியிருப்பீங்க ma'am?
Ten colours.
Ten colours use பண்ணியிருக்கீங்க. எஸ்பெஷலி அந்த கோலம்ல பார்த்தீங்கன்னா டபுள் ஷேட்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கீங்க இல்லையா?
ஆ,
அதெல்லாம் கொடுக்கறதுக்கு ரொம்ப மைன்யூட்டான ஒர்க். எவ்வளோ நேரம் எடுத்துமாவே ரெண்டு மணி நேரம் வந்து போட்டிருக்கீங்க. சோஷியல் மெசேஜ் ஒன்று சொல்லியிருக்கீங்க போல மேம், அதை பற்றி நீங்கள் வியூவர்ஸ்க்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
நம்ம தண்ணியை ரொம்ப வேஸ்ட் பண்ணுறோம். அது வேஸ்ட் பண்ணாமல் சேவ் பண்ணோம்னாக்கா நம்ம ஜென்ரேஷனுக்கு, அடுத்த ஜென்ரேஷனுக்கு வந்து வாட்டரை சேவ் பண்ணலாம், கன்சர்வ் பண்ணணும்.
கண்டிப்பா மேம், ஒரு சூப்பரான மெசேஜ் வந்து கோலம் மூலமா நீங்க சொல்லியிருக்கீங்க இல்லையா? ஸோ கோலம் போடுறதோட முக்கியத்துவம் என்னன்னு வியூவர்ஸுக்கு கொஞ்சம் சொல்றீங்களா மேம்?
கோலம் போடுறது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம வீடு அழகாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம அரிசி மாவில் தான் கோலம் போடுவோம். அது எறும்புகளுக்கெல்லாம் சாப்பாடாக இருக்கும்.
கண்டிப்பா.
மெயின் திங் அதான்.
Super ma'am. So கோலம் போடுறதோட முக்கியத்துவத்தை பத்தியும் சரி, நீங்க உங்க கோலத்துல சொன்ன மெசேஜ் பத்தியும் சரி சூப்பரா சொல்லியிருந்தீங்க. உங்களுக்கு உங்க டெடிகேஷனை பாராட்டி நம்ம ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ்ல இருந்து ஒரு சிறப்பு பரிசு காத்துட்டு இருக்கு மேம். வணக்கம் மேம், உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கம்மா. என் பேர் ராஜம்மா.
ராஜம்மா, நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க மேம்?
நான் வீட்டில் இருக்கேன்.
வீட்ல இருக்கீங்க. ஸோ இந்த கோலம் போடுறதுக்கு எவ்வளோ நேரம் எடுத்துக்கிட்டீங்க மேம்?
ஒரு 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 மணி நேரம்.
ஒரு மணி நேரம் எடுத்துக்கிட்டீங்க. ஸோ ஒரு மணி நேரம் எடுத்து இந்த கோலம் முழுசா போட்டிருக்கீங்க இல்லையா? கோலம் போடுறதோட முக்கியத்துவம் என்னன்னு பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு சொல்றீங்களா மேம்?
ஆ, கோலம் போடுறதுல ரொம்ப ஆர்வம்.
சொல்லுங்க. உங்களுக்கு வந்து ரொம்ப ஆர்வம்.
ஆமாம்.
எதனால வந்து பெண்கள் எல்லாரும் கண்டிப்பா கோலம் போடணும்னு நீங்க சொல்லுங்க.
ஆ, மகாலட்சுமியாக இருக்குது வீட்டுக்கு. காலையில் தண்ணி தெளிச்சு கோலம் போட்டால் அழகாக இருக்கும்.
அழகா இருக்கும் இல்லையா? மங்களகரமா இருக்கும். சோ பூக்கள் எல்லாம் வச்சு அலங்கரிச்சிருக்கீங்க இல்லையா? உங்க கோலத்தை பத்தி என்ன சொல்ல விரும்புறீங்க?
நீங்கள் தான் சொல்லணும், நானே போட்டு சொல்ல முடியாது.
நான் கண்டிப்பா சொல்றேன் மேம், பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கு. உங்களுடைய ஹார்ட் ஒர்க்கும் சரி, திறமையையும் சரி பாராட்டி நம்ம ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ்ல இருந்து உங்களுக்கு சிறப்பு பரிசும் காத்துட்டு இருக்கு ma'am. Welcome back to the show viewers. R C N T V, Thendral T V மற்றும் நம்ம GRT JEWELERS இணைந்து வழங்கும் KOLAM KOLAGALAM நிகழ்ச்சி. கோலம் போடுறவங்களுக்கு மட்டும்தான் சிறப்பு பரிசா, பார்த்துட்டு இருக்க எங்களுக்கெல்லாம் ஒன்றும் இல்லையான்னு கேட்டீங்கன்னா வியூவர்ஸ் உங்க எல்லாருக்கும் நம்ம ஸ்பான்சர்ஸ் GRT JEWELERS ஒரு ஸ்பெஷல் நியூஸ் வச்சிருக்காங்க. பொங்கல் ஆஃபரா பாத்தீங்க அப்படின்னா வேஸ்டேஜ்ல இருந்து டுவெண்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. இதை விட பெஸ்ட் டிஸ்கவுண்ட் நீங்க வேற எங்கேயுமே பார்க்க முடியாது. நம்ம GRT JEWELERS எங்க அமைஞ்சிருக்குன்னு பாத்தீங்கன்னா ஆர்கேவி ரோட் ஈரோட்ல தாங்க அமைஞ்சிருக்கு. கண்டிப்பா நீங்க எல்லாரும் விசிட் பண்ணணும். இதை விட பெஸ்ட் பொங்கல் ஆஃபர் நீங்க வேற எங்கேயுமே பார்க்க முடியாது. நம்ம ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ்ல மட்டும்தாங்க கிடைக்கும். வணக்கம் மேம், உங்க பேர் சொல்லுங்க.
என்னோட பேர் லதா.
லதா மேம். சோ உங்க பேருடா?
பிரீதா.
பிரீதா. உங்க நேம்?
கௌஷிக்.
உங்க பேருடா?
யாழினி.
உங்க பேர் சொல்லுங்க ma'am.
Bhanumathi.
Okay ma'am. So நீங்க சொல்லுங்க மேம், இந்த கோலம் போட்டு முடிக்க எவ்வளவு நேரம் ஆச்சு?
இதுக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சுங்க.
ரெண்டு மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணி கோலம் போட்டிருக்கீங்க இல்லையா? எவ்வளவு கலர்ஸ் மேம் கொடுத்துருப்பீங்க?
ஒரு ஆறு கலர்ஸ் இருக்குங்க.
ஆறு கலர்ஸ். இந்த ரெண்டு கலர் மிக்ஸ் பண்ணா ஒரு மூணாவது கலர் அந்த மாதிரி ஏதாவது காம்பினேஷன் ட்ரை பண்ணி?
காம்பினேஷன் ட்ரை பண்ணேன், அதான் டபுள் கலர் மாதிரி இருக்குங்க.
கண்டிப்பா அந்த ப்ளூ அண்ட் கிரீன் வந்து டபுள் கலர் ட்ரை பண்ணிருக்கீங்க. So super ma'am. So கோலம் போடுறதோட முக்கியத்துவம் என்ன அப்படிங்கறத வியூவர்ஸுக்கு சொல்றீங்களா?
கோலம் போடுறது முக்கியத்துவம்னா காலையில் எந்திரிக்கிறோம், ஃப்ரெஷ் ஏர் வருது, நமக்கு ஒரு எக்ஸசைஸ் மாதிரி இருக்குது. இப்போ தனியாக போய் எக்ஸசைஸ்லாம் பண்ண வேண்டாம், இது பண்ணாவே போதும்.
கண்டிப்பா இது பண்ணாவே போதும் இல்லையா பெண்கள்? ஸோ இந்த மாதிரி இந்த கோலத்தோட ஸ்பெஷாலிட்டிக்காகவும் உங்க திறமைக்காகவும் வந்துட்டு நம்ம ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ்ல இருந்து உங்களுக்கு ஒரு சிறப்பு பரிசும் காத்துட்டு இருக்கு.
Okay, thank you.
Thank you so much ma'am. Welcome back to the show viewers. R C N T V, Thendral T V மற்றும் நம்ம GRT JEWELERS இணைந்து வழங்கும் KOLAM KOLAGALAM நிகழ்ச்சி. கோலம் போடுறவங்களுக்கு மட்டும்தான் சிறப்பு பரிசா, பார்த்துட்டு இருக்க எங்களுக்கெல்லாம் ஒன்றும் இல்லையான்னு கேட்டிங்கன்னா வியூவர்ஸ் உங்க எல்லாருக்கும் நம்ம ஸ்பான்சர்ஸ் GRT JEWELERS ஒரு ஸ்பெஷல் நியூஸ் வச்சிருக்காங்க. பொங்கல் ஆஃபரா பாத்தீங்க அப்படின்னா வேஸ்டேஜ்ல இருந்து டுவெண்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. இதை விட பெஸ்ட் டிஸ்கவுண்ட் நீங்க வேற எங்கேயுமே பார்க்க முடியாது. நம்ம GRT JEWELERS எங்க அமைஞ்சிருக்குன்னு பாத்தீங்கன்னா ஆர்கேவி ரோட் ஈரோட்ல தாங்க அமைஞ்சிருக்கு. கண்டிப்பா நீங்க எல்லாரும் விசிட் பண்ணணும். இதை விட பெஸ்ட் பொங்கல் ஆஃபர் நீங்க வேற எங்கேயுமே பார்க்க முடியாது. நம்ம ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ்ல மட்டும்தாங்க கிடைக்கும். R C N T V, Thendral T V மற்றும் நம்ம GRT JEWELERS இணைந்து வழங்கும் KOLAM KOLAGALAM நிகழ்ச்சி ஒரு சிறிய விளம்பர இடைவேளைக்கு பிறகு.
எல்லாமே குயிக்கா நடக்குது. ஒரு மாசத்துல கல்யாணம், then Missus Venkatachalam forever. Do I even know him?
ஒன்னாதானே இருக்க போறீங்க, போக போக எல்லாம் புரியும்.
என்ன மாதிரி ஆள் நீ? காலையில எழுந்து கோலம் போடு, காலை தொட்டு கும்பிடு, அந்த மாதிரியா? சண்டேஸ் கொஞ்சம் தூங்க விடுவல்ல?
பெண்ணே மனமோசை கேளம்மா, கண்கள் மீது தெரியுது இதயம் மறைத்த கற்பனை.
என்ன என்ன பண்ணிட்டு தெரியுமா? பார்த்த உடனே மனசுக்குள்ள மணி, லைஃப்ல திடீர் வெளிச்சம். உன் ஸ்மைல்ல ஏதோ மேஜிக் இருக்கு. என்னமோ பண்ணிட்ட. I love you.
பெண்ணே மனமோசை கேளம்மா.
Wedding and Celebration Collection from G R T Jewelers.
வணக்கம் மேம்.
வணக்கங்க.
உங்க பேர் சொல்லுங்க மேம்.
வைஜெயந்தி.
வைஜெயந்தி மேம், இந்த கோலம் போடுறதுக்கு எவ்வளவு நேரம் ஆச்சு?
ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் ஆச்சு.
ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் ஆச்சு. ஸோ எவ்வளோ கலர்ஸ் வந்து கொடுத்துருக்கீங்க மேம்?
ம் ஒரு ஏழு கலர் கொடுத்துருப்பேன்.
ஏழு கலர் கொடுத்துருப்பீங்க. தனியா நீங்க ஒருத்தர் தான் இந்த கோலம் போட்டீங்க இல்லையா?
ஆமாங்க.
ஸோ கோலம் போடுறதோட முக்கியத்துவம் என்ன மேம்? எதுக்காக நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு கோலம் போடணும்? எதனால வந்து இது இம்பார்ட்டன்ட்னு வியூவர்ஸுக்கு சொல்றீங்களா?
எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு, அதனால் போட்டேன். மற்றபடி பெரிய மெசேஜ் எதுவும் எனக்கு தெரியல.
Okay ma'am. So உங்களுக்கு வந்து ஸ்பெஷலா இன்ட்ரெஸ்ட் இருக்கு கோலம் போடுறது இல்லை இல்லையா? அதுக்காக வந்து நீங்க கோலம் போட்டிருக்கீங்க.
ஆமாங்க.
உங்களோட இந்த தனிப்பட்ட இன்ட்ரெஸ்ட்டை பாராட்டி நம்ம ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ்ல இருந்து உங்களுக்கு சிறப்பு பரிசு ஒன்று கொடுக்க போறாங்க மேம். உங்களுக்கு பிடிச்சிருக்கும் கண்டிப்பா.
ம்.
Thank you so much ma'am.
Okay, தேங்க்யூங்க.
Thank you ma'am. வணக்கம் மேம்.
வணக்கம்.
உங்க பேர் சொல்லுங்க.
என்னோட பேர் தேன்மொழி.
உங்க பேருடா?
பிரீதா.
உங்க பேர்?
நித்தின்.
கோலம் போடும்போது அம்மாவை டிஸ்டர்ப் பண்ணீங்களா?
இல்லை.
இல்ல டிஸ்டர்ப் பண்ணல. ரெண்டு பேரும் சமத்தா நீங்க ரெண்டு பேரும்?
ஆமாம்.
ஓகே. ஸோ சொல்லுங்க மேம், இந்த கோலம் போட்டு முடிக்க எவ்வளவு நேரம் ஆச்சு?
ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் ஆயிடுச்சு.
ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் டெடிகேட்டடா இந்த கோலம் போட்டிருக்கீங்க. எவ்வளோ கலர்ஸ் மேம் கொடுத்துருப்பீங்க?
எயிட் கலர்ஸ் வித் ஒயிட் ஓட சேர்த்து நைன் ஆச்சு.
நைன் கலர்ஸ் வச்சு ஒரு கோலம் போட்டிருக்கீங்க. ஸோ GRT JEWELERS மேம்க்கு ஃபேவரட்டோ? ஜிஆர்டின்னு எழுதிருக்கீங்க கோலத்துல கூட.
ஆமாம், அங்கே வந்து கோல்டு வாங்கினா எவ்வளோ ஹாப்பியாக இருக்குமோ அது மாதிரி நம்ம கோலத்தை பார்த்தாலும் ஹாப்பியாக இருக்கணுங்கிறது.
சூப்பர் மேம், ஒரு சோஷியல் மெசேஜ் கூட சொல்லியிருக்கீங்க பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸ்க்கும். ஸோ கோலம் போடுறதோட இம்பார்ட்டன்ஸ் என்னன்னு அப்படியே வியூவர்ஸுக்கு சொல்றீங்களா?
கண்டிப்பாக ஒரு ஹாப்பியஸ்ட் மூமெண்ட். நம்ம எவ்வளோ மைண்ட் ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் போட்டால் அந்த கலர்ஸ்லாம் பார்க்குறப்ப ஹாப்பி ஆகிடுவோம்.
ஸோ கண்டிப்பா ஒர்க்கிங் விமன்ஸ் கூட இந்த கோலம் போடுறப்ப வந்து உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் ரிலீஃபா இருக்கு.
யா, அது ஒரு ஆ யா அதுக்காக வேலை செய்கிறப்போ அதை பற்றி திங்க் பண்ணுறப்போ ஹாப்பியாக இருக்கும்.
ஓகே, இதுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்றது வந்து யூஸ்ஃபுல் தான் சொல்ல வரீங்க.
Yeah, yes,
Super ma'am. So உங்க கோலத்தை பாராட்டி நம்ம GRT JEWELERS உங்க ஃபேவரட் ஜுவல்லர்ஸ்ல இருந்து ஒரு சிறப்பு பரிசும் காத்துட்டு இருக்கு ma'am.
thank you, thank you.
Thank you. Thank you so much ma'am.
Welcome back to the show viewers. R C N T V, Thendral T V மற்றும் நம்ம GRT JEWELERS இணைந்து வழங்கும் KOLAM KOLAGALAM நிகழ்ச்சி. கோலம் போடுறவங்களுக்கு மட்டும்தான் சிறப்பு பரிசா, பார்த்துட்டு இருக்க எங்களுக்கு எல்லாம் ஒன்றும் இல்லையான்னு கேட்டிங்கன்னா வியூவர்ஸ் உங்க எல்லாருக்கும் நம்ம ஸ்பான்சர்ஸ் GRT JEWELERS ஒரு ஸ்பெஷல் நியூஸ் வச்சிருக்காங்க. பொங்கல் ஆஃபரா பாத்தீங்க அப்படின்னா வேஸ்டேஜ்ல இருந்து டுவெண்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. இதை விட பெஸ்ட் டிஸ்கவுண்ட் நீங்க வேற எங்கேயுமே பார்க்க முடியாது. நம்ம GRT JEWELERS எங்க அமைஞ்சிருக்குன்னு பாத்தீங்கன்னா ஆர்கேவி ரோட் ஈரோட்ல தாங்க அமைஞ்சிருக்கு. கண்டிப்பா நீங்க எல்லாரும் விசிட் பண்ணணும். இதை விட பெஸ்ட் பொங்கல் ஆஃபர் நீங்க வேற எங்கேயுமே பார்க்க முடியாது. நம்ம ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ்ல மட்டும்தாங்க கிடைக்கும். வணக்கம் மேம், உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கம். என் பேர் பானுமதி.
உங்க பேர் சார்?
ஆனந்தராஜ்.
உங்க பேர் ma'am?
Latha.
Okay ma'am. So நீங்க சொல்லுங்க, இந்த கோலம் போட்டு முடிக்க எவ்வளவு நேரம் ஆச்சு?
எனக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆச்சு.
ஹாஃப் அன் ஹவர்ல போட்டு முடிச்சிட்டீங்க. எவ்வளவு கலர்ஸ் மேம் கொடுத்துருக்கீங்க?
ஏழு கலர் குடுத்துருக்கேன்.
ஏழு கலர் கொடுத்துருக்கீங்க. ரொம்ப மைன்யூட்டான ஒர்க் பண்ணிருக்கீங்க இல்லையா?
ஆமா.
Super ma'am. So இந்த கோலத்தை பத்தியும் கோலம் போடுறதோட இம்பார்ட்டன்ஸ் பத்தியும் வியூவர்ஸ்க்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
டெய்லி காலையில நேரத்தில எழுந்து கோலம் போடுறது நமக்கு ஒரு நல்ல பழக்கம். அ அதனால டெய்லி போடுறேன் நாங்க.
கண்டிப்பா மேம். ஸோ பெண்கள் எல்லாருமே அவசியம் இதை பண்ணணும் இல்லையா?
கண்டிப்பா அவசியம் பண்ணணும். அது மார்கழி மாசம்னா கண்டிப்பா கோலம் போடணும். அது நம்மளோட பாரம்பரியம்.
ஓகே மேம். ஸோ சார் நீங்க சொல்லுங்க, உங்க மனைவியோட கோலத்தை பத்தி நீங்க வந்து என்ன நினைக்கிறீங்கன்னு வியூவர்ஸ் கிட்ட சொல்லுங்க. எவ்வளவு சப்போர்ட்டிவா இருக்கீங்க நீங்க?
நான் நல்லா சப்போர்ட்டிவாக தான் இருக்கேன். எப்போவுமே அந்த மாதிரி உற்சாகமாக எதாவது செய்கிறதெல்லாம் கொஞ்சம் இன்ஸ்பயர் பண்ணுவேன். நல்லா போடுறாங்க.
உங்க மனைவியோட கோலத்தை பாராட்டி மேம் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிறப்பு பரிசு நம்ம ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ்ல இருந்து காத்துட்டு இருக்கு ma'am. Thank you so much ma'am.
Okay. Okay. Thank you.
Thank you. வணக்கம் மேம், உங்க பேர் சொல்லுங்க.
ம் வணக்கம். என் பேர் சி வசந்தா.
ஓகே மேம், இந்த கோலம் போடுறதுக்கு உங்களுக்கு எவ்வளவு நேரம் ஆச்சு மேம்?
இந்த கோலம் போட மூணு மணி நேரம் ஆச்சு.
மூணு மணி நேரம் செலவு பண்ணி இந்த கோலம் வந்து போட்டிருக்கீங்க. எத்தனை கலர் மேம் போட்டிருப்பீங்க?
எட்டு கலர்.
எட்டு கலர் வந்து போட்டிருக்கீங்க. ஸோ பெண்கள் பார்த்துட்டு இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு கோலம் போடுறதோட முக்கியத்துவத்தை பத்தி கொஞ்சம் சொல்றீங்களா மேம்?
ஆமாம், ரொம்ப பிடிக்கும் சில பேர்த்துக்கு.
சில பேர்த்துக்கு வராது போடுறதுக்கு. இது எனக்கு சின்ன வயசுலேருந்து பிடிக்கும்.
சின்ன வயசுல இருந்தே நீங்க கோலம் போட்டுட்டு இருக்கீங்க.
ஆமாம்,
சோ கோலம் போடுறது எவ்வளவு முக்கியம் மேம் பெண்களுக்கு?
ரொம்ப ரொம்ப முக்கியம். பெண்கள் கோலம் போட்டால் தான் அவங்களுடைய வளர்ச்சி தெரியும்னு சொல்லுவாங்க.
கோலம் போடுறதுல இருந்து தான் வளர்ச்சியே தெரியும்னு சொல்றீங்க.
ஆமாம் ஆமாம்.
Super ma'am. So பார்த்துட்டு இருக்க பெண்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான மெசேஜும் கொடுத்துருக்கீங்க, அழகான கோலமும் போட்டிருக்கீங்க. உங்க கோலத்தை பாராட்டி நம்ம ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ்ல இருந்து உங்களுக்கு ஒரு சிறப்பு பரிசு காத்துட்டு இருக்கு. Thank you so much ma'am.
சரிங்க, thank you.
Thank you. Okay viewers, so நிகழ்ச்சியோட முடிவுக்கு வந்துட்டோம். பத்து நாட்கள் நடக்க போற இந்த பிரம்மாண்டமான KOLAM KOLAGALAM நிகழ்ச்சி நேத்து முதல் நாள் சிறப்பாவே முடிஞ்சுதுங்க. இன்னைக்கு இரண்டாவது நாள் எல்லா கோலமும் பார்த்திருப்பீங்க. கண்டிப்பா உங்களுக்கு எல்லா கோலங்களும் பிடிச்சிருக்கும். நம்ம ஸ்பான்சர்ஸ் ஜிஆர்டி ஜுவல்லர்ஸோட ஆஃபரும் பிடிச்சிருக்கும், நிகழ்ச்சியும் பிடிச்சிருக்கும் நானும் நம்புறேன். ஸோ இன்னும் பாத்தீங்கன்னா எட்டு நாட்கள் தொடர்ந்து நடக்க போகுது. இந்த பத்து நாட்கள் நிறைவடைந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா first prize, second prize, third ப்ரைஸ்ன்னு சொல்லிட்டு நம்ம ஸ்பான்சர்ஸ் கோலம் போடுற பெண்மணிகளுக்கு மூணு சிறப்பு பரிசு வந்து கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லைங்க, கோலம் போடுற எல்லாருக்குமே ஒரு ஸ்பெஷல் ப்ரைஸும் காத்துட்டு இருக்கு. ஸோ இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then it's bye from your favourite V J Anu.